தமிழ் பேசும் அன்பு நேசங்களுக்கு Kalvikuralஇன் அன்பு வணக்கங்கள். Kalvikuralஇன் இன்றைய மக்கள் சேவை பகுதியில் நம்ம இன்கம் டேக்ஸில் இ-ஃபைலிங் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்குறோம். இது வந்து ரெண்டாவது வீடியோ. ஃபஸ்ட் வீடியோ நான் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபஸ்ட் வீடியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற வரைக்கும் சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறமா இருக்கிற விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். மறுபடியும் income tax website income tax வெப்சைட்குள்ளார போகிறோம். இன்கம் டேக்ஸ் வெப்சைட்குள்ளார போனதுக்கப்புறமா இது இன்கம் டேக்ஸுடைய வெப்சைட். இந்த வெப்சைட்டில் நம்ம ஹோம் பேஜ் ஹோம் பேஜ் போகிறோம். ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஹோம் பேஜ் போனதுக்கப்புறமா சில ஃபைல்ஸ் நம்ம டவுன்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம ஆர்டினரியாக பண்ணணும்னா இன்கம் டேக்ஸ் ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மில் இப்போ நிறைய எக்ஸல் கால்குலேட்டர்லாம் இருக்குது. அந்த கால்குலேட்டரை வச்சு நம்ம பக்காவாக எல்லாம் பண்ணி எல்லாம் சப்மிட் பண்ணியிருப்போம். அதே கால்குலேட்டர் எக்ஸல் சீட்டு நம்ம வந்து இப்போ ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி சில கட்டுப்பாடுகளோட அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்லைன் சீட்டில் தான் நம்ம அப்லோட் பண்ண முடியும். அதுக்காக நம்ம இப்போ முதல்ல டவுன்லோட்ஸ்ன்ற அந்த ஆப்ஷனுக்குள்ளார போகிறோம். டவுன்லோட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இங்கே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏதாவது ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டவுன்லோட்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஹெல்ப் சென்டருக்குள்ளார போகிறேன். ஹெல்ப் சென்டருக்குள்ளார போகும்போது இங்கே இருக்கு பாருங்கள், ஹோம் டவுன்லோட்ஸ் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டவுன்லோட்ஸ்குள்ளார போகிறேன். டவுன்லோட்ஸ்குள்ளார போகும்போது எனக்கு அந்த ஃபார்ம்ஸ் எனக்கு தேவைப்படுது. இப்போ நான் எப்படி அதை income tax return preparation utilities போகிறோம். இந்த இன்கம் டேக்ஸ் ப்ரிப்ரேஷன் யூட்டிலிட்டிஸ்குள்ளார எந்த அசஸ்மெண்ட் இயருக்கு வேணும் அப்படின்னு கேட்கும். நமக்கு லெட்டர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்திருந்தா ஒவ்வொரு வருஷமாக இதை வந்து நம்ம அப்லோட் கொடுக்கணும். முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு, பதினஞ்சு பதினாறு வந்திருந்தா பதினஞ்சு பதினாறு அப்படின்னு பதினஞ்சு பதினாறு கிளிக் பண்ணிக்கிறோம். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். I T R one, I T R two, I T R two A, I T R three இந்த மாதிரி நிறைய இருக்கும். இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபர்ஸ்ட்ல இருக்கிற இந்த ஐடிஆர் ஒன், இதில் வந்து எக்ஸல் யூட்டிலிட்டி, ஜாவா யூட்டிலிட்டி அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இது ஜாவா யூட்டிலிட்டி அப்படின்றது வந்து கொஞ்சம் நமக்கு ஜாவா கோட் நாலேஜ் இருந்தால் மட்டும் இதை பண்ண முடியும். ஆனால் இது compare to Excel very easy இருக்கும். ஆனாலும் நமக்கு அது லாங்குவேஜ் தெரியாது, சப்போர்ட் இல்லாத லாங்குவேஜ் தெரியாது அப்படின்றதால ஈஸியாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது எக்ஸல் அப்படின்றதால எக்ஸல் யூட்டிலிட்டிக்குள்ளார போகிறோம். எக்ஸல் யூட்டிலிட்டிக்குள்ளார டவுன்லோட் கொடுக்குறேன். டவுன்லோட் கொடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஜிப் ஃபைல் வரும். இந்த ஜிப் ஃபைலை நம்ம ஓகே கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த ஜிப் ஃபைலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா ஓகே, இந்த ஜிப் ஃபைல் டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஜிப் ஃபைலை ஓப்பன் கொடுக்குறேன். ஜிப் ஃபைல் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா இந்த ஜிப் ஃபைல் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஐடிஆர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னு நம்ம என்ன கொடுத்தோமோ அந்த இயருக்கான அந்த ஐடி ஃபார்ம் ரெடியாக இருக்கும். ஸோ இதை நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம கையில் வந்து ஃபார்ம் சிக்ஸ்டீன் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்கான ஃபார்ம் சிக்ஸ்டீன் அல்லது நம்மக்கிட்ட இருக்கிற அந்த டேக்ஸ் போட்ட ஃபார்ம், சப்மிட் பண்ண ஃபார்ம் இருந்தால் கூட ஓகே, அதை வச்சு நம்ம இதை ஃபில் பண்ணிடலாம். இதை ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா ஃபார்ம் சிக்ஸ்டீன் ஏன் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ம் சிக்ஸ்டீனில் தான் டே டேன் நம்பர் இருக்கும். இந்த இன்ஸ்டியூஷன் அல்லது ஆஃபீஸுடைய டேன் நம்பர், யாருடைய டேன் நம்பருடைய நேம் யார் பேரில் இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாம் ஃபார்ம் சிக்ஸ்டீனில் இருக்கும். ஸோ இது நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஃபில் பண்ண போகிறோம். இன்கம் டீ டீட்டெயில் கொடுக்குறோம். இன்கம் டீட்டெயில் கொடுக்கும்போது இந்த க்ரீன் கலர் பாக்ஸ் எல்லாம் நம்ம ஃபில் பண்ண வேண்டியது. ஃபர்ஸ்ட் நேம் கொடுக்குறோம், மிடில் நேம் கொடுக்குறோம், லாஸ்ட் நேம் கொடுக்குறோம், பேன் நம்பர் கொடுக்குறோம். இதெல்லாம் ஒவ்வொன்றா ஃபில் பண்ணிக்கிட்டே வரோம். Flat, door number, building, village யார் பேரில் இருக்குது, இண்டிவிஜுவல், இது நம்ம இண்டிவிஜுவல் தான், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டேட்டஸ் கண்டிப்பாக பண்ணணும். Individual, then road, area, address, இது எல்லாமே. டேட் ஆஃப் பர்த், நம்முடைய டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறோம், செக்ஸ் கொடுக்குறோம், மேலா ஃபீமேலான்னு சொல்லிட்டு டவுன் சிட்டி கொடுக்குறோம், ஸ்டேட் கொடுக்குறோம், கண்ட்ரி கொடுக்குறோம், நம்முடைய பின்கோடு கொடுக்குறோம், இமெயில் அட்ரஸ் கொடுக்குறோம். இந்த இமெயில் அட்ரஸ் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போது பிரைமரி இமெயில் அட்ரஸ் கொடுத்துருப்போம், அந்த இமெயில் அட்ரஸை கொடுப்போம். மொபைல் நம்பர் கொடுக்குறோம், எம்ப்ளாய் கேட்டகரி கொடுக்குறோம், செல்ஃப் எம்ப்ளாய் கிடையாது, நம்ம வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய், ஸோ ஜிஓவி கொடுக்குறோம். அதுக்கப்புறமா இன்கம் டேக்ஸ் வால் சர்க்கிள் இருக்குது, இது வந்து பிரச்சனை இல்லை. Select return field under selection, இதில் பார்த்தீங்கன்னா ஆன் பிஃபோர் டியூ டேட்டு. இப்போ நம்ம இது வந்து ஆன் பிஃபோர் டியூ டேட் கிடையாது, நம்ம வந்து ஆஃப்டர் டியூ டேட் கொடுக்குறோம். அப்போ one thirty nine for A இது செலக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த ப்ரெசன்ட் அசஸ்மெண்ட் இயர் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆன் டியூ டேட் கொடுக்கலாம். இப்போ ஆஃப்டர் டியூ டேட் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா இந்த டீட்டெயில் எல்லாமே நம்ம பார்க்குறோம். செக்ஷன் ஃபைவ் ஏ அண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது இதை இதை பற்றி ஒன்றும் நோ கொடுத்துருவோம், தேவையில்லை. Enter P A N spouse of applicable, உங்கள் ஸ்பௌஸ் யாராவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து அப்ளிகேபிளாக இருந்தால் அவங்களுடைய பேன் நம்பர் டீட்டெயில், அவங்களுடைய டீட்டெயில் கொடுக்குறோம். டேக்ஸ் ஸ்டேட்டஸ் கொடுக்குறோம். Whether original receive the return கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரிஜினல் ரிவைஸ்டு ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோமா, ஏற்கனவே இருக்கிறத ரிவைஸ் பண்ணுமா, எஸ் ஒரிஜினல்னு கொடுத்துட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேக்ஸ் ஸ்டேட்டஸ் போகிறோம். Tax refundable, tax payable, nil tax payable. இல்லை டேக்ஸ் ரீஃபண்டபிள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே டேக்ஸ் கட்டியிருந்தோன்னா அது ரீஃபண்ட் ஆகிறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுக்குறோம். டேக்ஸ் பே பண்ண போகிறோம் நம்ம. டேக்ஸ் பேயபிள், நில் டேக்ஸ் பேயபிள்னா ரெண்டரை லட்சத்துக்குள்ளார வருமானம் இருக்கிறவங்க நில் டேக்ஸ் பேயபிள் கொடுக்கலாம். இப்போ டேக்ஸ் பேயபிள் கொடுக்குறோம். டேக்ஸ் பேயபிளில் இப்போ நம்ம வந்து இப்போ received the receipt number, the original return and date of original return. இது நம்ம எப்போன்னா டேக்ஸ் ரிட்டர்ன் ஆகும்போது இருக்கிற விஷயம். அது residential status, income of salary எவ்வளோ அதை கொடுக்குறோம். இன்கம் ஆஃப் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி, ஏதாவது வீடு வச்சுருக்கோம் அதில் ரெண்டல் வாங்குகிறோம், அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் விஷயமா வர்றது, அதர் சோர்ஸ், இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்து நம்ம ஆல்ரெடி நம்முடைய ஃபார்ம் சிக்ஸ்டீனில் இருக்கும். எயிட்டீன் சி, எயிட்டீன் சிசி எவ்வளோ டிடக்ஷன், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வேலிடேஷன் கொடுக்குறோம். வேலிடேட் கொடுத்தோடனே இந்த பேஜ் வேலிடேட் ஆகும். இந்த பேஜ் ஃபுல்லாக வேலிடேட் ஆயிரும். வேலிடேட் ஆனதுக்கப்புறமா இந்த டிடிஎஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது டிடிஎஸ். இது tax deduction account number, T A N of the employer, T A N of the M யார் பேரில் இருக்குது, நம்முடைய டேன் நம்பர் அப்படின்ற அந்த விஷயம். Tax deduction account number, T A N of the employer யார், நேம் ஆஃப் the employer யார், யாருடைய நேமு, இன்கம் சேலரி எவ்வளோ, அதுக்கப்புறம் எவ்வளோ டிடெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த இயரில் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நம்ம பண்ணலாம். இங்கே ஒன் பை ஒன் ரோ சேர்க்கலாம். நிறைய எம்ப்ளாயிஸ்க்கு வந்து டைரெக்டாக கூட இதில் சேர்க்க முடியுன்றதால இப்படி கொடுத்துருக்காங்க. இது இதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நான் சேலரி, இது இந்த இந்த பேஜ் நமக்கு தேவையில்லை. ஃபார்ம், இது ஃபார்ம் சிக்ஸ்டீனில் வர்றது. இது ஃபார்ம் சிக்ஸ்டீன் ஏ. ஃபார்ம் சிக்ஸ்டீனில் இந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதுக்கு தான் ஃபார்ம் சிக்ஸ்டீன் வேணும் அப்படின்னு சொல்கிறது. இதை நம்ம வந்து அசஸ்மெண்ட் டேக்ஸ் பேமெண்ட், இது நமக்கு தேவையில்லை அட்வான்ஸாக பே பண்ணுறவங்களுக்கு. இப்போ ஒவ்வொரு தடவையும் முடிஞ்ச உடனே வேலிடேட் கொடுக்குறோம். வேலிடேட் கொடுத்த உடனே டேக்ஸ் பெய்ட் அண்ட் வெரிஃபிகேஷன் போகும். டேக்ஸ் பெய்டு வெரிஃபிகேஷனில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் சேலரி எவ்வளோ, எல்லாம் போக எவ்வளோ நம்ம டேக்ஸ் கட்டுறோம் அப்படின்ற அந்த டீட்டெயில் இதில் இருக்கும். அதுக்கப்புறமா இது அதர் பேங்க் அக்கௌண்ட் மூலமாக ஐஎஃப்எஸ் கோடு ரிட்டன் ரீஃபண்ட் வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குது, ரீஃபண்ட் ஏதாவது எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கோம் அது ரீஃபண்டாக வாங்கணும் அப்படின்னா நம்ம இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறமா இதை முடிச்சதுக்கப்புறமா எயிட்டீன் ஜி போவோம். எயிட்டீன் ஜியில் ஏதாவது டொனேட் பண்ணியிருக்கோமா அப்படின்ற அந்த விஷயங்கள் டைரெக்டாக கழிக்கிறதுக்கு அது எதுவும் இல்லை அப்படின்றதால அதை நம்ம விட்டுட்டு திரும்ப வேலிடேட் கொடுக்குறோம். வேலிடேட் கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகும், இது நம்ம ஒன்றும் பண்ணல, அதனால் எப்படி இருக்குது. ஸோ இன்கம் டீட்டெயில் இது எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறமா ஜெனரேட் எக்ஸ்எம்எல் கொடுக்குறோம். ஜெனரேட் எக்ஸ்எம்எல் கொடுத்த உடனே நமக்கு இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணலை, அதனால இது வரல. நீங்கள் ஃபில் பண்ணும்போது வரும். ஜெனரேட் எக்ஸ் எக்ஸ்எம்எல் கொடுக்கும்போது எக்ஸ்எம்எல்ல ஒரு ஃபைல் ஜெனரேட் ஆகும். அந்த ஃபைல் கிட்டத்தட்ட எக்ஸல் ஷீட் மாதிரி இருக்கும். அந்த ஃபைலை தூக்கிட்டு வந்து நம்ம டெஸ்க்டாப்பில் வச்சுக்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எக்ஸ்எம்எல் ஃபைல் கிரியேட் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஃபைலை கொண்டு வந்து நம்ம டெஸ்க்டாப்பில் இங்கே ஒரு இடத்துல வச்சுக்கிறோம். டெஸ்க்டாப்பில் வச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்து நம்முடைய அக்கௌண்ட்டை இஃபில் பண்ணுறது எப்படி உள்ளே போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். ஆஸ் அ ரிஜிஸ்டர் here நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். அதனால் இப்போ நான் ரிஜிஸ்டர் ஆப்ஷனுக்குள்ளார போகிறேன். இந்த ரிஜிஸ்டர் ஆப்ஷனுக்குள்ளார போனதுக்கப்புறமா select as a individual, sorry register போக தேவையில்லை, ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதால லாகின் போங்க. லாகின் போயிட்டீங்கன்னா அதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேம் அப்படின்றது வந்து நம்மளுடைய பேன் ஐடி, பேன் கார்டு ஐடியுடைய நம்பர். நான் அதை என்ட்ரி போடுறேன். அதுக்கப்புறமா invalid user I D please A F H P V double nine three one, number தப்பாக போட்டிருக்கேன், பி. ஸோ இப்போ இண்டிவிஜுவல், இப்போ நான் பாஸ்வேர்டு ஆல்ரெடி டிசைன் பண்ணி வச்சுருப்பேன். அந்த பாஸ்வேர்டை கவனமாக இங்கே அப்ளை பண்ணுறோம். பண்ணியாச்சு. டேட் ஆஃப் பர்த் கேட்கும். டேட் ஆஃப் பர்த்தை வந்து முதல்ல இயரை செலக்ட் பண்ணுங்கள். இயர் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா எந்த மந்த்துன்னு செலக்ட் பண்ணுங்கள், மந்த் ஆஃப் செப்டம்பர். அடுத்த டேட் செலக்ட் பண்ணுங்கள், டுவெண்ட்டி எயிட். அதுக்கப்புறமா இந்த மேலே இருக்கிற இந்த டிஸ்பிளேவில் என்ன தெரியுதோ அதை கீழே தூக்கி அப்படியே எழுதுங்க, G nine C four six five. Login கொடுக்குறோம். லாகின் கொடுக்கும்போது என்னுடைய பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகே, என்னுடைய பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. Don't save கொடுத்துட்டு ஆதாரோட லிங்க் பண்ணுறோமான்னு கேட்குது. நோ, லேட்டர் கொடுத்துட்றேன். இப்போ ஃபில்லிங் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் அல்லது view return return tax form, filling income tax returns கொடுக்குறோம். இதுக்குள்ளார தான் நம்ம இப்போ எப்படி ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து இங்கே சொல்லும். ஃபில்லிங் ஃபில்லிங்குள்ளார போகும்போது எந்த அசஸ்மெண்ட் இயருக்கு அப்படின்னு கேட்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அப்படின்னு கொடுக்குறேன். ஐடிஆர் ஃபார் நேம் என்னன்னு கேட்குது. ஐடிஆர் ஒன் கொடுக்குறோம். நம்ம அங்கேயே ஒன் ஞாபகம் இருக்குங்களா? நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதில் ஒன் ஃபார் இண்டிவிஜுவல். இந்த நைன்டீன் சிசிடி இது வந்து தேவையில்லை, இது நோ கொடுத்துருங்க. சப்மிஷன் மேட், அப்லோட் எக்ஸ்எம்எல். நம்ம ஏன் இப்போ புரியுதுங்களா இது ஏன் அப்லோட் எக்ஸ்எம்எல் கொடுக்குறோம்? நம்மளுடைய எக்ஸ்எம்எல் ஃபைல் வந்து ஆல்ரெடி நம்ம அங்கே கொடுத்துருக்குறோம். ஸோ அல்ட்ரா அதனால் நம்ம அப்லோட் எக்ஸ்எம்எல் ரெடி பண்ணி வெளியில் டெஸ்க்டாப்பில் வைக்க சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குங்களா? அந்த ஃபார்மோட இப்போ நம்ம வந்து இதில் கண்டினியூவேஷன் கொடுக்குறோம். கண்டினியூவேஷன் கொடுக்கும்போது அந்த ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும். ப்ரௌஸ் பண்ணுறோம். ப்ரௌஸ் பண்ணி அந்த எக்ஸ்எம்எல் ஃபைலை கொண்டு வந்து டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த எக்ஸ்எம்எல் ஃபைல் இங்கே உள்ளே வந்துடும். நான் இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ஏன்னா ஆன்லைனில் போயிட்டு இருக்கிறதால நம்ம பண்ண முடியாது. மேலே ஒரு டைம் செஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த டைம் செஷனுக்குள்ளே நம்ம முடிக்கணும். அப்படி முடிக்காட்டி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆயிரும் அப்படின்றதான் உண்மை. அதனால இப்போ ப்ரௌஸ் பண்ணியாச்சு, வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா received your email mobile number, please enter E V C.
இதில் வந்து நம்ம அங்கே ரெஜிஸ்டர் பண்ண அந்த மொபைல் நம்பர் அடித்து சப்மிட் கொடுத்தோன்னா உங்களுடைய இ ஃபில்லிங் ஃபினிஷ்ட், முடிந்து விட்டது, சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். வந்துருச்சுன்னா மொதல் வருஷத்துக்கு முடிச்சிட்டோம். இதே மாதிரி எத்தனை வருஷத்துக்கு உங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து லெட்டர் வந்திருக்கும் ஒவ்வொன்றா நம்ம ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறோம். முதல்ல இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எக்ஸ்எம்எல் ஃபைலில் டெஸ்க்டாப்பில் வைக்கிறோம். பிறகு ரெஜிஸ்டர் பண்ண அக்கௌண்ட்குள்ளார யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே வரோம். உள்ளே வந்ததுக்கு அப்புறமா இ ஃபில்லிங் கொடுக்குறோம். இ ஃபில்லிங் கொடுத்து அப்லோட் எக்ஸ்எம்எல் கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டோம்னா ஓகே, உங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு. இதில் நீங்கள் பெருசாக பணங்காசு செலவு பண்ண தேவையில்லை, ஆடிட்டர் போய் வீண் பண்ண தேவையில்லை. ஈஸியாக நீங்கள் இந்த ரெண்டு இந்த வீடியோ ஒரு டூ டைம்ஸ் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அப்படி புரியலைன்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்புங்க. உங்களுக்கு நான் இன்னமும் டீட்டெயிலாக சொல்ல முடிஞ்சால் என்னால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் Kalvikural வழியாக நம்ம நிறைய சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா சேவைகளும் உங்களுக்கு வரணும் அப்படின்றது எங்களுடைய நியாயமான ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you very much.